அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, இந்த புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அமர திரிகோணம் மிக பலமாக அமர்ந்திருக்கு. பண வரவு நன்றாக இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்திற்காக கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு நினைத்த இடத்துல கடன் கிடைக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் வேலை பளுவால் உங்களுக்கு மனசலிப்பு உண்டாகக்கூடியதாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடம் இந்த பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் மாறி சகஜ நிலை ஏற்படலாம். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் கொடுப்பீங்க. இளைய சகோதர சகோதரிகளிடம் நிலவி வந்த வருத்தங்கள் நீங்கும். கலைத்துறையில் உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். மேலிடத்தில் இருந்து வரும் தகவல்கள் உங்களுக்கு நல்லதாகவே அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிருகசிரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சண்டையில் ஒதுங்கி இருப்பவர்களுக்கு நல்லது. இந்த காலகட்டம் முழுவதுமே மற்றவர்களால் நீங்கள் மதிக்கப்படுவீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகளுக்கு மேல் தாராளமான பணவரவு அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி கூடும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் பெரிய மகான்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணிபுரியும் நண்பர்கள் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். சாதுக்களின் தரிசனங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுதுபோக்கு பக்தி மயமாக மகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் கௌரவத்தையும் நீங்கள் அடையலாம். சிலருக்கு வியாபார போட்டிகள் காரணமாக வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகள் தங்களுடைய தனித்திறமைகள் மூலம் புதிய இலக்குகளை எட்டி அதிக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறை தரிசனத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவாங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலமான நடவடிக்கைகளால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்க தாமதம் ஏற்படும். சிலருக்கு பூமி மீடும் ஆகக்கூடிய ஒரு அசையா சொத்துக்கள் சேரக்கூடியதாகும். கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். காவல்துறை மற்றும் இராணுவ பணியாளர்கள் பல சாகசங்களை நிகழ்த்துவாங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் மனக்கசப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம். அரசு பணிபுரியும் பெண்கள் அதிகாரிகளை அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவீங்க. பழைய நிறுவனத்தில் இருந்த உங்களுக்கு புதிய போட்டிகள் தோன்றி வரையக்கூடியதாகவும் இருக்குது. பண விஷயத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலான காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு பயிர், மனை இவற்றால் லாபம் ஏற்படலாம். பண பற்றாக்குறை ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில அபிவிருத்தி நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். அரசு அதிகாரிகளுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் எதிரிகளுடைய கொட்டம் உங்களுக்கு அடங்கியிருக்கு. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ சிந்தனை உங்களுடைய மனதில் அமைதியை நிலவக்கூடியதாகும். குருவருளும் திருவருளும் பெற்று மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மலரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படலாம். அறிஞர்களுக்கு கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரலாம். அரசு பணிபுரிபவர்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு திறமைமிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை நீங்கள் பறிப்பீங்க. உடன்பிறப்புகளுடன் நல்ல ஒரு முறையில் செல்வது உங்களுக்கு நல்லது. இடைவிடாது வேலைப்பளு காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த போட்டிகள் மறையக்கூடியதாக இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்க நினைப்பீங்க. எதிர்பாராத திருப்பங்களால் திடீர் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். காரிய தடை தாமதங்கள் நீங்கும். ஆரோக்கியம் உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரலாம். முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நல்ல ஒரு முடிவுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆஞ்சநேயரை புதன்கிழமைகளில் வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க.
பயணங்களால் துன்பம் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பார்த்த இனங்களில் இருந்த தனவரவு உங்களுக்கு ஏற்படலாம். குடும்ப உறவினர்கள் மூலம் முழுமையாக ஒத்துழைப்பு மற்றும் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு மூலம் உங்களுடைய பணியில முன்னேற்றங்களை நீங்கள் காண்பிப்பீங்க. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய நெருக்கத்தால் நீங்கள் இன்புறுவீங்க. இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய பல நன்மைகள் ஏற்படலாம். மாணவர்களுடைய கவனச்சிதறல் காரணமாக படிப்புல ஆர்வம் குறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மேன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் நீங்கள் சவாலுடன் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு ஏற்படலாம். ஆனால் எதிர்பாராத ஒரு காரியம் சீக்கிரமே உங்களுக்கு நடைபெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் சாதகமான ஒரு முடிவுகள் வரும். பதிவு உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்புகள் உருவாகலாம். வியாபாரத்தில் முன்னேற்றகரமான லாபம் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான உரிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் விலகும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அன்பு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளில் மிக துணிச்சலுடன் நீங்கள் இறங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். வருமானம் பெருக்கக்கூடிய வகையில் இருக்குது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு இன்பம் துன்பம் கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். சனி 9ல் இருப்பதால் தகப்பனாருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வியாபார விஷயத்தில். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் கடுமையாக பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.